Hello friends, welcome to Priyamohan kitchen &vlogs. நம்ம இன்றைக்கி சூப்பராக முட்டைக்கோஸ் தலைவர் வச்சு அருமையான கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலி அடுப்பில் வச்சுலாம் ஒரு கிரேவி ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடயே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு, ஒரு பத்து மிளகு, ஒரு துண்டு பட்டை எல்லாம் சேர்த்துக்கிறேங்க. இது கூடயே ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கையில் நாம்பி பிடிக்கிற அளவுக்கு ஒரு க குத்தளவுக்கு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா நல்ல வாசனையாக இருக்கும் இந்த வறுக்கும் போதே. இப்போ இது கூட நீங்கள் தேவைப்பட்டால் முந்திரி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ அது வாரினதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுத்து ஒரு குக்கர் வச்சு இப்போ அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானது பிரியாணி தாளிப்புக்கான பிரியாணி இலை, இந்த லவங்கம், பட்டை, சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதில் ஒரு பெரிய சைஸ் ஆனியனாக எடுத்துக்கிறேன். மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லை பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து நல்லா வெங்காயம் வதங்குற அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து வதங்கி வந்துருச்சு, கண்ணாடி பதம் அழகாகிற அளவுக்கு. இப்போ நான் இதில் வந்து ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ இது கூடயே தக்காளி ஒரு ஆஃப் குக் ஆகி வந்துருச்சு. இது கூடயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடயே வந்து கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பையும் உப்பையும் சேர்த்துடலாங்க. நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த மசாலாலாம் வந்து பச்சை வாசனை போயிட்டு அது வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் முட்டைக்கோஸ் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த மசாலாலாம் அந்த முட்டைக்கோஸில் சேர்கிற மாதிரி. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ இது கூடயே நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த பேஸ்ட் கூட நீங்கள் கசகசா வேணாலும் சேர்த்துக்கலாம், முந்திரி வேணாலும் அரைச்சி சேர்த்துக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் முட்டைக்கோஸில் தான் செஞ்சீங்கன்னு யாருமே சொல்ல முடியாது. அப்படி கறிக்குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். இது ஈவன் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே டக்கராக இருக்குங்க. இதை மூடி போட்டு நம்ம ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதனால் விசில் அடங்கி வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்ல மணக்க மணக்க சூப்பராக ஒரு முட்டைக்கோஸ் வச்சு அருமையான ஒரு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி எப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க, நலமோடு வாழுங்கள். Thank you for வாட்சிங்.